Om Sairam. என் அன்பு குழந்தையே, சட்டென என் நெற்றியை தொடு. தொட்டுவிட்டால் நிச்சயமான வெற்றி நிச்சயம் உனக்கு காத்திருக்கிறது. என் செல்லமே, என் செல்லமே, நீ கஷ்டகாலத்தை எல்லாம் கடந்து வந்து விட்டாய். இனி உனக்கு நல்ல நாளாகத்தான் அமையப் போகிறது. இதோ என் செல்ல பிள்ளையின் துன்ப காலங்கள் எல்லாம் தொலைந்து விட்டது. பெரிய ஆபத்தை கடந்து விட்டாய். பெரிய ஆபத்திலிருந்து உன்னை நான் காப்பாற்றி விட்டேன் உன் சாயப்பா. இனி உனக்கு வருவது எல்லாம் நல்ல செய்திதான். வெற்றி முழக்கம் உன் வீட்டு கதவை தட்டும். உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது என்று நம்பிக்கையுடன் காத்திரு. நிச்சயமாக எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். அதை நீ முழுவதுமாக நம்ப வேண்டும். உன்னை எல்லோரும் தனியாக விட்டு விட்டார்கள் என்று ஏன் புலம்பிக் கொண்டிருக்கிறாய்? யாருமே இந்த உலகத்தில் தனியாக இல்லை. யாரிடமும் எதையும் அதிகமாக எதிர்பார்க்க வேண்டாம். ஏமாற்றம்தான் உன்னை இந்த நிலையில் தள்ளிவிட்டது. என்னை நீ நினைக்கும் பட்சத்தில் மறுகணமே நான் உன்னில் பயணித்து விடுவேன். நீ நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு உன்னை உயர்த்தப் போகிறேன். நீ என்னிடம் வைத்த கோரிக்கைகளை நான் நிச்சயமாக என் செல்லப்பிள்ளைக்கு முடித்து கொடுப்பேன். வருத்தப்படக்கூடாது. ஏனென்றால் நீ விடாமுயற்சி செய்து கொண்டிருக்கிறாய். உனக்கான வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். புன்சிரிப்போடு இரு என் செல்லமே. நீ என்னிடம் வைத்த கோரிக்கைகளை நான் நிச்சயமாக முடித்து கொடுப்பேன். வருத்தப்படக்கூடாது. என் செல்ல பிள்ளை, விடாமுயற்சியோடு செய்து கொண்டே இரு. உனக்கான வெற்றி பலன்கள் நிச்சயமாக உன் கைக்கு கிடைக்கும். புன்சிரிப்போடு இரு. முகத்தை இறுக்கமாக வைக்க வேண்டாம். முகம் மலர்ச்சியோடு இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் உன்னை சுற்றி உன் குடும்பத்தாரும் மகிழ்ச்சியுடன் இருப்பார்கள். உன் உறவினர்கள் எல்லோரும் உன்னை பார்த்தவுடன் கையெடுத்து கும்பிடுவார்கள். ஆகா, நல்லதொரு முகத்தை பார்த்து விட்டோமே, புன்னகையுடன் கூடிய சேவை தேவை என்று எல்லோரும் உன்னை சுற்றி வருவார்கள். உனக்கான நல்லது நடக்கும். அதேபோல் நம்பிக்கையுடன் இரு, பொறுமையாக இரு, கருணை உள்ளத்தோடு இரு என்று சொல்கிறேன். எந்த ஒரு காரியத்தையும் துணிந்து செயல்படு. ஏனென்றால் எந்த நேரமும் சதா என்னை நினைக்கும் என் அன்பு குழந்தைக்கு இனி உனக்கானது நிச்சயமாக நல்லது நடக்கும். இது உன் சாய்பாபாவின் அருள்வாக்குத்தான் என் செல்லமே. எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. இனி கலக்கமடையக்கூடாது. ஏனென்றால் உன் செல்ல பிள்ளை உன் கவசமே நான் தானே. நீ தேடிச் சென்றவை எல்லாம் உன்னை தேடி வரப்போகிறது. இப்பொழுது மகிழ்ச்சி தானே.
பிறகு உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி மட்டும்தான் இருக்கும். இனி உன் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கப் போகிறது பார். வாழ்க்கையில் நீ கேட்ட மாற்றங்கள் நிச்சயமாக கிடைக்கும். நீ வாழ்வில் படிப்படியாக முன்னேறுவாய். கஷ்ட நாட்கள் எல்லாம் ஒழிந்து விட்டன. இன்னும் சற்று நாட்களில் துள்ளி குதிக்கப் போகிறாய். என் செல்ல பிள்ளையே, துக்க நாட்களை எல்லாம் கடந்து வந்து விட்டாய். இனி உன் குடும்பத்துடன் குதூகலத்துடன் நிம்மதியாக சந்தோஷமாக வாழப்போகிறாய். ஆம், நல்ல செய்தி உன் வீட்டை தேடி வரும். ஆம் செல்லமே, நல்ல செய்தி உன் வீட்டை தேடி வரும். பிறகு பார், உன் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் மட்டும்தான் இருக்கும். இப்போது உனக்கு சந்தோஷம்தானே? உன் சாயப்பா கேட்டதெல்லாம் கொடுத்து விட்டேனா? நல்ல செய்தியை கேட்டு அதனை உன் குடும்பத்தோடு சேர்ந்து மகிழ்ச்சியாக ஆனந்தத்துடன் இரு. என் செல்லப்பிள்ளை, என்னை சரணாகதி அடைந்தவர்களுக்கு புண்ணியம் செய்ய வைத்து உன்னை அழகாக வாழ வைப்பேன். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, என்னை முழு நம்பிக்கையோடு வணங்கி வருபவரை எந்த சூழ்நிலையிலும் உன் சாயப்பா கைவிட மாட்டேன். இதோ நம்பிக்கையோடு உன் கடமைகளை செய்து கொண்டே இரு. உன்னால் முடிந்த உதவிகளை செய். பசியோடு வருபவர்க்கு ஏதாவது கொடு, உனக்கு புண்ணியம் கிட்டும். உன் குடும்பம் தழைத்தோங்கும். நிச்சயமாக நல்லபடியாக வாழ்வாய். இது சாய்பாபாவின் அருள்வாக்கு என் செல்லமே. என் செல்ல பிள்ளையே, நீ என்னிடம் பல எதிர்பார்ப்புகளோடு உன் வேண்டுதல்களை வைத்துவிட்டு நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கிறாய். உன் நம்பிக்கை என்றும் வீண் போகாது. எப்போதும் என் பிள்ளைகளின் நம்பிக்கையை பொய்யாக்க மாட்டேன். நம்பிக்கையின் மறு உருவம்தான் நான். நம்பி வந்தோரை கைவிட்டதும் இல்லை, விடுவதும் இல்லை. பிறகு ஏன் பயப்படுகிறாய்? தைரியமாக இரு. என்னை விரும்பி என்னையே நம்பியிருக்கும் என் செல்ல பிள்ளைகளிடம் எப்போதும் என் கவனிப்பும் என்னுடைய கண்காணிப்பும் இருந்து கொண்டேதான் இருக்கும். உன்னுடைய உணர்வுகளை மதித்து மரியாதையோடும் உனக்கு கண்ணிய குறைவு வரக்கூடாது என்பதற்காகவும் நல்ல வழிகளை உருவாக்க செய்து கொண்டிருக்கிறேன். நீ கேட்டதை இன்னும் சில நாட்களில் கிடைக்கச் செய்து அதை மகிழ்ச்சியுடன் பெற்றுக்கொள்வது இந்த சாய்பாபாவின் பொறுப்பாகும். நீ நினைத்தபடி உன் வாழ்வு மிக சந்தோஷமாக இருக்கும். இதோ உன் காத்திருப்பு என்றும் வீண் போகாது. நீ என்னிடம் எதிர்பார்த்து கொண்டிருந்த காரியங்கள் எல்லாம் நிச்சயமாக நிறைவேறப் போகிறது. ஏனென்றால் உனக்கான நல்ல நேரம் இப்போது வந்துவிட்டது. இனி உனக்கு நல்லது மட்டுமே தான் நடக்கும். நடந்ததை நினைத்து வருந்தியது எல்லாம் போதும் என் செல்லமே. ஆம், நடந்ததை நினைத்து வருந்தியது எல்லாம் போதும். பழிக்கப் போகும் இன்பங்களை அனுபவிக்க நீ தயாராக இருக்க வேண்டும்.
உனக்கு வசந்தமான செழிப்பான மாதம். ஆம், வரும் நாட்களில் எல்லாம் நல்லதாகத்தான் மாறப்போகிறது. நீ நல்ல பெயருடன் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கை நிச்சயம் பெறுவாய். இது எனது அருளால் இன்றோடு உன் துன்பம் விலகி நீ நினைத்ததை விட சிறப்பான வாழ்க்கை வாழப்போகிறாய். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. என் செல்ல பிள்ளையே, நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த நல்ல செய்தி கிடைக்கப்பெற்று சந்தோஷமாக இருக்கப் போகிறாய். மற்றற்ற மகிழ்ச்சியோடும் ஆனந்தமாக வாழப்போகிறாய். என் வார்த்தைகளை மனதில் வாங்கி இந்த நாளை மகிழ்ச்சியுடன் கொண்டாடு. ஆம் செல்லமே, ஏனென்றால் என்னுடைய வாக்கு சத்திய வாக்கு, என்றும் பொய்யாகாது. வாழ்க்கையில் எல்லோருக்கும் ஏற்றமும் இரக்கமும் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது என வருத்தப்பட்டால் வாழ்க்கையில் வாழவே முடியாது. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, வாழ்க்கை நிலையானது என்று ஒன்றுமே கிடையாது. நிலையான ஒரு இடத்தை கண்டுபிடிக்க சில எதிர்பார்ப்புகளுடன் ஏறிப்போவாய். உன் எதிர்பார்ப்பு கிடைக்கவில்லை என்றால் அதே படியில் இறங்கி வருவாய். மறுபடியும் இதை செய்வாய் உனக்கென்று கிடைக்கும் வரை. இதெல்லாம் உண்மைதானே? நான் சொல்வதெல்லாம் உண்மைதானே? இதை வாழ்க்கையில் நீ அனுபவபூர்வமாக அனுபவித்திருப்பாய். ஆனால் அவற்றுக்கெல்லாம் என்ன தெரியுமா? உன் நம்பிக்கையும் பொறுமையும் என்னை நம்பிக்கையோடு என்னை நீ தொழுது என் நாமத்தை உச்சரித்து வந்தால் உனக்கானது நிச்சயமாக எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். ஏனென்றால் என் நெற்றியை தொட்டு என் அருள்வாக்கை பெற்றுவிட்டாய் என் செல்லமே. உனக்கான வெற்றி நிச்சயம். ஆம், இனி எல்லாம் உன் கூடவே இருந்து உன் வாழ்க்கை இனிதாக சிறப்பாக உன் சாயப்பா வழி நடத்தி செல்லப் போகிறேன். ஆம், உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.